இது சம்பந்தமான பிரச்சனைகள் வரைக்க என்ன கிருஷ்ணான்றவர் என்ன உத்தமரா இல்ல கொடவள்ளலா தன் வீட்டை வித்து காசு கொடுத்தவரா மக்களுக்கு? ஆ எங்கடா புலம்பெயர் தேசத்து மக்கள்கிட்ட பணங்களை வாங்கி கொடுத்து தான் இந்த இதை செய்கிறார், செய்திருக்கிறார். அதை வச்சு தானே அவர் விளையாடி இருக்கிறார். என்ன அவர் என்ன எங்கட என்ன முன்னோர்கள்ல ஒரு ஆள் அவரை வச்சு இவ்வளவு காலம் பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு இப்படி சம்பவங்கள் நடக்க உடனடியாக ஏன் இந்த அரசியல் இது வந்து சிறிதர் நாட்களின் அந்த டி கே கார்த்திக் என்றவர் அவன் அங்கால அப்படியே அவை அவன் உஷாரில் நடந்து கொள்ற ஒரு ஆள். மற்றாக்கள் வந்து இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பின்னணியில இயங்குறார்கள். இவங்க கள்ளங்கள் உண்மையாவே திட்டமிட்ட ரீதியில டாக்டருக்கு ஏதாவது ஒரு உயிராபத்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குமா இருந்தா அதுக்கு பொறுப்பு என்பிபி அரசாங்கமும் எங்கட தமிழ் தேசிய கட்சிகளும் மட்டும்தான்.
வடிவா கதைச்சு விட்டுருக்கிற தமிழ் அடியானுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், எங்களோட அன்பு காட்டுறோம். எப்பொழுதும் நாங்கள் தமிழ் அடியான நேசிக்கிறோம். அவர் உண்மையா வ- வடிவா ப- போட்டிருக்கிறாரு என்ன.
டாக்டர்கிட்ட கன பதிவுகள் நீண்ட காலத்துக்கு பிறகு இப்ப திருப்ப வடிவா போட்டு கொண்டு வரார்.
ஓ தமிழடியான், யா யா யா.
பிரச்சனை இந்த வைத்தியசாலை பிரச்சனை என்று சொல்லி வந்து அதுக்கு பிறகு இந்த டியூட்டி பிரச்சனைக்காரரை இனங்கண்டு ஒவ்வொரு ஒருத்தரை அவர் அஹ், வெளியில விடைக்க இந்த சமூகத்துல அதுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்கையில. ஆனா இன்றைக்கு வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்று ஒன்றால ஒவ்வொருத்தரை பற்றியும் புடம் போட்டு புடம் போட்டு ஆவண ரீதியாக சான்றியல் ரீதியாக ஒவ்வொன்றையும் இன்றைக்கு போட்டு கொண்டிருக்கிற பட்டியல்ல இன்றைக்கு யூடியூபர்ஸ் என்ற பட்டியல் தான் கூடிக்கொண்டு போக போகுது. அப்ப வைத்தியர் இவருக்கு எதிராக கையை காட்டுறாரோ அவர் காலப்போக்கில் அந்த சமூகத்துல ஏதோ ஒரு தவறை செய்து ஏதோ ஒரு குழப்படியை செய்து இந்த சமூகத்துக்கு தேவையற்றவர்கள் என்ற விஷயத்தை வைத்தியர் எப்படி இனங்காண்றார் என்றதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஓம் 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 முழு மூச்சா ஒரு இது செய்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு இதை அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு ஒரு துவக்கையாவது கொடுக்கணும். என்ன அட்லீஸ்ட் ஒரு ஃபயர் அமௌண்ட கேரி பண்றதுக்கான ஒரு இதையாவது கொடுக்கணும்.
அரசாங்கம் அரசாங்கம் இந்த விஷயத்துல ஏன் இந்த அசம்பந்த போக்கையும் அசண்டையினத்தையும் கையாண்டு கொண்டிருக்கின்றது எங்களுக்கு புரியல என்ன. ஆனால் ஒரு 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 சில இடங்கள்ல இதுக்கான விஷயங்களை செய்திருக்கிறோம் என்று நம்புறோம், கதைச்சும் இருக்கிறோம். நேற்று இனி காலங்கள் தான் அவருக்கான பாதுகாப்பையும் சூழலையும் வழங்க வேண்டும் என்று நாங்க நம்புறோம். அண்ணே அவர்கிட்டையும் கதைக்கக்கூடிய நேரங்கள்ல இது சம்பந்தமாக கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். அஹ் அவரும் நேற்றும் கதைச்சினாங்கள் என்னென்று எல்லாத்தையுமே ஒரு அடியாக ஒழுங்கு படுத்துறன்ற சிக்கல்ல இருக்குதுன்னு நம்புறோம். பார்ப்போம்.
ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு அர்ஜுனான்ற ஒரு ஆளை இவியல் இவ்வளவுக்கு தேடி தேடி அவரை இல்லாம ஆக்கணும்னு யோசிக்கணும்னு சொன்னா இவைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன, அவரால இவைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் என்ன, என்னத்துக்காக அவர் இல் அவர் இல்லாம போகணும், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க கூடாது, இப்படி ஒரு சதிகளை செய்து அவரை இல்லாம ஆக்கணும்னு இந்த தமிழ் அரசியல்வாதிகள், நீங்கள் தமிழ் மக்களுக்காக போராட வந்தார்களானே, இப்ப அவர் மக்களுக்காக தானே கதைச்சிருக்கிறார். இந்த யூடியூபர்ஸ் பிரச்சனை வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்துல எத்தனையோ எம்பி மேர் போய் வாரீங்க, ஸ்ரீதரன் ஐயா இருக்கிற அந்த இடத்துல இவ்வளவு அநியாயங்கள் நடக்குது. உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப அதை பதிவு செய்யறதுக்கு கோவிக்க கூடாது. உங்களுக்கு ஆடி கூளையும் புட்டையும் கதைக்க டைம் இருக்கு. மக்கள்ற பிரச்சனை, ஒரு உயிர் ஆபத்து, இப்படியான விஷயங்கள் நடக்க நீங்க அந்த ஸ்பொட்டுக்கெல்லாம் நீங்க போயிருக்கணும். அதுல போய் நீங்க விசாரிச்சிருக்கிறீங்களா, அல்லது மக்களுக்கு பகிரங்கமா அது சம்பந்தமான ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறீங்களா? ஆஹ் ஏன்னு சொன்னா அதை சொன்னா உங்களோட ஓட்டெல்லாம் பறந்துடும், உங்களுக்காக வேலை செய்யாம விட்டுருவாங்க, உங்களுக்காக வேலை செய்யறதை நிப்பாட்டிடுவாங்க. தேர்தலில் வந்து உங்களுக்குரிய எந்த விதமான சப்போர்ட்டும் அவங்களால கிடைக்காது. இந்த டி கே கார்த்திக் என்றவர் வந்து எத்தனை போலீஸ் ஓவசிமாரோட போலீஸ் உத்தியோகத்தர்களோட தொடர்பில் இருக்கிறார், எவ்வளவு பார்ட்டிகள் அட்டெண்ட் பண்ணி இருக்கிறார். அப்ப இதெல்லாம் எப்படி ஒரு யூடியூபர்ஸுக்கு எப்படி ஐயா இப்படி ஒரு செல்வாக்கு வருது? நான் தெரியாம கேட்கிறேன். ஒரு ஒரு ஒபிஷியலான ஊடகவியலாளரே இவ்வளவு பாதுகாப்பு பெற்றுக்கொள்றதுன்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆனா ஒரு யூடியூபர்ஸுக்கு இவ்வளவு செல்வாக்கு எப்படி வருது? மக்கள பிரச்சனையை கதைச்ச உடனே மட்டும் எப்படி இந்த உயிர் அச்சுறுத்தல்கள் வருது? இந்த எஸ் கே கிருஷ்ணா என்றவர் என்ன துணிவில இப்படி ஒரு வார்த்தையில பதிவிடுறார்? அவர் ஒரு ஆளுக்கு ஆடியோ கோல் எடுத்து சொல்றார், அண்ணன் என்னட்ட என்ற படியங்கள் கேட்கிறாங்க, ஆளுக்கு ஏதாவது செய்யட்டா தூக்கவா போடவாண்டு, நீங்கள் பதிவு போட யோசிக்கணும், நான் நீங்க என்ன முறையில அணுகுறீங்களோ அந்த முறையில அணுக எனக்கு டேலண்ட் இருக்கு, இப்படி எல்லாம் ஒரு யூடியூபர் சொல்றாருன்னா அவர் யார் ஐயா? என்ன அவர் என்ன மக்களுக்காக போராடி போட்டு வந்தவரா, அல்லது எங்கேயாவது உண்ணாவிரதம் இருந்தவரா, அல்லது க கடந்த காலங்கள்ல ஒரு முன்னாள் போராளியா இருந்துட்டு வந்தவரா? அவற்றை பின்னணி என்ன? ஆஹ் ஒரு கேவலங்கட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கேவலங்கட்ட ஒரு பின்னணியில இருந்து கொண்டு வந்து கொண்டு இன்றைக்கு ஒரு மக்கள பிரச்சனையை ஒருத்தர் கதை கேட்க அவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற அளவுக்கு அவர் பெரிய ஆளுண்டா எந்த இடத்துல இருக்கிறார் அவர்? இது சன எங்கட மக்கள் சில விஷயங்களை கண்டும் காணாத மாதிரி இருந்தா இன்றைக்கு ஒரு வீட்டுல நடக்குது, நாளைக்கு உங்களோட வீட்டுல நடக்குது, நாளைக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி கிருஷ்ணா மாதிரி காவாலிகள், இந்த டி கே கார்த்திக் மாதிரி காவாலிகள் வந்து உங்களோட குடும்பங்கள்ல உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு இப்படி சம்பவங்களை செய்யக்க உங்களோட பக்கத்து வீட்டுக்காரனும் அமைதியா தான் இருப்பார். அதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். வீட்டுக்கு வீடு வாசல் படி என்றது இதுதான். இன்றைக்கு நீங்க அமைதியா விட்டுட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களோட வீட்டை நடக்க பக்கத்து வீட்டுக்காரன் லைட் ஆஃப் பண்ணிட்டு பேசாம படுத்திருப்பான். இப்படியானவங்க இன்றைக்கு நடமாடுறாங்கன்னா எங்கட மக்கள் இவையில இருந்து தெளிவடையணும். இவ என்ன தங்கட வீட்டை வித்தா இந்த இதெல்லாம் செய்தவ, இந்த பணிகள் எல்லாம் செய்தவ, ஆஹ் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்கள் இந்த பாபாஜி வந்து சொன்னார் தனக்கு ஒரு ஆள் கோல் பண்ணாண்டு அங்க இருக்கிறார்களார், இவருக்கு பணத்தை கொடுத்துட்டு இவைய நம்பி கொண்டிருக்கிறார்கள்லாம் இந்த விஷயத்தை செய்வினம். ஏன்னு சொன்னா அவை அவரை ஆதரிச்சிருந்தோம், நாளைக்கு அவரை மறுத்தா அல்லது அவருக்கு ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சா அல்லது இவையோட நல்லா கதைச்சிட்டார், இவேண்ட தகவல்கள் இருக்கும், இவேண்ட போட்டோக்கள் இருக்கும், இவை சம்பந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு, நாளைக்கு அவன் போடுவான் சோசியல் மீடியாவில். இப்ப இப்படியான விஷயங்களுக்காக எங்கட மக்களை விற்கல. அதானே ஏற்கனவே எங்கட இனம் வந்து இனி இல்லைன்னு அடிபட்டு நொந்து ஒன்றுமே இல்லாம இருக்கிற ஒரு இனம். இந்த இனத்தை திரும்ப திரும்ப எங்கட மக்கள் கண்டும் காணாம விட்டுட்டு இப்ப சாவச்சேரியில எப்படி ஒரு புரட்சியை நீங்க கொண்டு வந்தீங்களோ அப்படி எங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அங்கெல்லாம் புரட்சி வழிக்கணும். பக்கத்து வீட்டுல ஒருத்தனை வெட்டி போட்டாங்கன்னு நான் கண்ணை முடிக்கணும் நிறுத்துறோன்னா நாளைக்கு எந்த வீட்டை வெட்டுவான் ஐயா அவன்? ஆர் அதுக்கு பொறுப்பு கூறுறது, ஆர் அதுக்கு பதில் கூறுறது?
வெட்ட வாரம் உனக்கு ச- ஜோந்தன் ப- ப- சேர்த்து வச்சு கூம்புங்கப்பா எல்லாரும் சேர்ந்து.
இல்ல இப்படியான விஷயத்தை செய்யணும் மக்கள். இன்றைக்கு போய் ஏன் இந்த கிளி கிளிநொச்சி மக்கள் சிறிதரனையால வீட்டு வாசல்ல நிக்கல, எங்கட ஏரியா உங்களுக்கு வாக்கு போட்டோம், இன்றைக்கு இவ்வளவு விஷயம் நடக்குது, நீ என்னத்தை கிழிக்கிறான்னு ஏன் கேட்கல? ஏன் அவற்றை வீட்டுக்கு கல்லால் எறியலாது? நீ மட்டும் நிம்மதியா கிடப்ப, எங்கட வாக்க வாங்கி போட்டு நாங்கள் இப்படி வெட்டு கொத்து பத்து சாவணுமான்னு ஏன் கேட்கலாம துணிவில்லாம இருக்காங்க மக்கள்? என்ன என்ன காரணம்? சிறிதரன் எப்படி நிம்மதியா நித்திர கொள்ளலாம்? இன்றைக்கு அர்ச்சுனாக்கு வந்து இப்படி ஒரு நியூஸ் காலமா கிடைச்சா பின்னேரம் பாராளுமன்றத்துல தந்த தொண்டைகளியே தனக்கு ஆபத்து வரும்னு கத்துறாரல்லோ, ஏன் இந்த பெரிய மனுஷனுக்கு அந்த அறிவு இல்லை? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். ஏன் இந்த மக்கள் இப்படி விட்டுட்டு இருக்கிறீங்க? நாளைக்கு எலெக்ஷன் தொடங்க அதுல வந்து நின்று நாங்கள் தேசியத்தை பெற்று தரோம், நாங்கள் அதை பெற்று தரோம், இதை பெற்று தரோம் இல்ல நான் கேட்கிறேன். இந்த கேவலங்கட்ட தளங்கள்ல எல்லாம் கூப்பிட்டு இந்த தேசியம் கதைக்கிற எம்பி மேல கூப்பிட்டு கேட்கறீங்களா? இல்ல உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தா உண்மையாவே கேட்கிறேன், நீங்க ஒரு நல்ல மனுஷரண்டா அவங்கள்ட்ட கேளுங்கடா, என்னத்துக்கு இப்படி எல்லாம் வெட்டுறாங்க, இதுக்கு நீங்க என்ன தீர்வு கொடுத்துருக்கிறீங்க? அல்லது இப்படி எல்லாம் விரட்டுறாங்க, மக்களை விரட்டுறாங்க, மக்களை பிளாக்மெயில் பண்றாங்க. இந்த பொம்பளை பிள்ளைய கூப்பிட்டு இவ்வளவு கேவலமா அவன் கேட்கிறான், நீ ஒரு ஐஸ்வர்யா ராஜா அல்லது நீ யாரையும் லவ் பண்றியா இப்படி கேட்கிறான். அதுவும் எங்கட மக்கள் கொடுத்த காசை கொடுக்கறதுக்கு. இப்படிப்பட்ட கேவலங்கட்ட நாயலை விட்டுட்டு அவங்கள கூப்பிட்டு நீங்க விருந்தாளி மாதிரி இன்டர்வியூ வச்சு உங்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றீங்க. நீங்க துணி உள்ள ஆக்கலன்னா அந்த நாயலை கூப்பிட்டு கேளுங்க, என்னத்துக்கு இப்படி விட்டுட்டு இருக்கிறீங்களேன்னு. அப்படி கேட்க வக்கீல் இதுல மக்கள் விளங்கிக் கொள்ளணும். ஆர் மக்களின் உரிமைக்காக போராடுறது, எந்த தளங்கள் மக்களோட உரிமைக்காக சரியா செயற்படுது. மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றோன்னா யார் கொதிக்கிறாங்க? இன்றைக்கு மக்களுக்கான அரசியலா அல்லது தேர்தலுக்கான அரசியலா? இந்த சந்திரசேகர் இந்த யாழ்ப்பாணம் புள்ளா நேற்று புள்ளா இந்த கேகஸ் புள்ளா திரிஞ்ச சந்திரசேகருக்கு ஏன் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுக்கலாம் போயிட்டு? ஆஹ் ஏன் அவங்கள தூக்கி உடனடியா உள்ள போடல? நீங்க தானே ஆளுங்கட்சி, நீங்க தானே அரசாங்கத்தை கையில வச்சுக்கிறீங்க. இவ்வளவு நேரத்துக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க?
இந்த வீடியோ விட உங்களுக்கு ஒரு என்ன ஆதாரம் தேவை? ஒரு வீடியோ ஒரு வீடியோ வந்து இன்றைக்கு இந்தியாவில தேவையற்ற இப்படி அதாவது முறையான வீடியோக்கள் வந்தால் அங்க அந்த போலீஸ் வந்து உடனே நடவடிக்கை எடுக்குதாப்பா.
அதுதானே, இதை விட என்ன ஆதாரம் வேணும்?
உங்களுக்கு ஆதாரபூர்வமா கொண்டு வந்து கொடுத்து நீ வாசல்ல கொண்டு வந்து வாழைப்பழத்தை வச்சா தான் அந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். இந்த தளம் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்க தெளிவா சொல்லி கொண்டு வரோம். இந்த அரசாங்கம் ஏன் இந்த காவல்துறை ஒன்றதை சீர் சீர் பண்ண முடியாமல், இந்த காவல்துறை என்ற கட்டமைப்பை ஏன் ஒழுங்குபடுத்த முடியாமல், ஒரு நாட்டின் இறையாண்மைக்கும் ஒரு மக்களின் அடிப்படை வாழ்வியலுக்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இந்த காவல்துறை முறையற்ற நபர்களுக்கும் முறையற்ற முறையில வாழ்றவைக்கும் ஆதரவு கொடுக்கின்ற காவல்துறையாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? நாங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் இதை செய்ய வேண்டிய முழு பொறுப்புக்கும் சட்டத்துக்குரியது. சரி, ஒரு நீதிபதி இதுக்கான ஒரு உத்தரவை போடுறதுக்கு என்ன பிரச்சனை? ஒரு முகநூல்ல ஒரு அடிப்படையான ஆதாரம் வருது, இதை வச்சு உடனே விசாரணையும் கொண்டு சட்டமா அதிபதியோ இல்லாட்டி யாழ் மாவட்ட போலீஸ் திணைக்கள அதிகாரியை கூப்பிட்டு இதுக்கான விசாரணை செய்து அறிக்கையை கொண்டு வான்னு சொல்லி சொல்றதுக்கு ஏன் ஒரு நீதிபதியால முடியாது? சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய நீதித்துறையும் காவல்துறையும் சட்டத்துக்கான பாதுகாப்பின் மூலம் மக்களுக்கான வாழ்வியலுக்கான பாதுகாப்பை கொடுக்க தவறினால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு நன்மை செய்ய போது நன்மை செய்ய போகுது எங்களுக்கான மாற்று வாழ்வியலை தரப்போகுதுன்னு சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரங்கள்ல எப்படி சாத்தியப்பட போகுது? இவ்வாறு இதை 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 கடந்து செல்ல போகிறார்களா அல்லது இவையை வச்சுதான் இந்த நாட்டு அரசாங்கம் நிர்வகிக்க போகுதா? அரசாங்கம் அரசாங்கம் தேசிய கட்சி என்று கூவிக்கொண்டிருக்கின்ற புலம்பெயர் நாட்டில் இருக்கிற உறவுகளும் சரி, எங்கட இலங்கை நாட்டில் வாழ்ற மக்களும் சரி, இந்த தேசிய அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை யோசிச்சு பாருங்க. ஒரு பாராளுமன்றத்துல இந்த விஷயம் கதைக்க செய்யறதுக்கு தயங்குவதற்கான காரணம் என்ன? யார் இவர்களை தண்டிக்க போகிறார்கள் அல்லது கேட்க போகிறார்கள்? இதுக்கான மாற்று தீர்வை யார் முன்வைக்க போகிறார்கள்? தேசிய அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் சிறப்புரிமை மூலம் வந்த நான்காவது பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறான செயற்பாட்டுக்கு என்ன நடவடிக்கை செய்ய போகிறார்கள்? கைகட்டி வாய்ப்பொத்தி பார்த்து கொண்டிருந்து இன்றைக்கு அர்ச்சுனா இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கதைக்கிறார் என்றால் உங்களோட ஓட்டுக்காக அவர் பாராளுமன்றம் போகல, உங்களோட ஓட்டு வங்கி வரவணுமன்றத்துக்காக அவர் ஒவ்வொரு விஷயத்தை கதைச்சால் எனக்கு ஓட்டு விழுமா விழாதா, இதால நான் பாதிக்கப்படுவேனா பாதிக்கப்பட மாட்டேனான்னு சொல்லி சிந்தனை இல்லாமல் மக்களுக்கான பிரச்சனையை கொண்டு நேர்மையாக கதைப்பதுதான் அர்ச்சுனா. ஏனைய அரசியல்வாதிகள் இவ்வாறான விஷயங்களை ஏன் கொண்டே கதைக்கிறார்கள் இல்லைன்னு சொன்னால், இவரை எதிர்த்தால் இவர் சார்ந்த ஒரு பத்தாயிரம் பேர் இவருக்கு ஆதரவாக இருப்பினம், இவை இந்த ஓட்டு கொண்டு தங்களுக்கு கிடைக்காது. இந்த விஷயத்தை கொண்டே கதைச்சால் இன்ன சமூகத்திட்ட பாதிப்பு வரும், அதால அந்த பாதிப்பு மூலம் கிடைக்கப்படுற ஓட்டு வங்கிகள், அதாவது வாக்கு வங்கிகள் தங்களுக்கு கிடைக்காது.
ஒன்றை மட்டும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கோ. அர்ச்சுனா மிக மிக தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றார். எனக்கு நீங்கள் என்னை விரும்பினால், இந்த செயற்பாட்டை விரும்பினால், என்னை நம்பினால் எனக்கான அதிகாரத்தையும் ஆளுமையையும் தாங்கோ. ஆனால் ஒரு சமூகத்துல பாதிக்கப்படுற ஒரு விஷயம் வரைக்க அதுல சொல்லப்படுற விஷயங்கள் அந்த சமூகத்தை பாதிக்காமல் இரு- இருந்தாலும் தனக்கு ஓட்டு போட நீங்க மறுத்தீங்கன்னு சொன்னால் அதால பாதிக்கப்பட போறது நீங்கள் தானுடைய ஒரு காலம் அர்ச்சுனா இல்ல. என்ன அஞ்சு வருஷத்திலேயோ எட்டாம் மாசத்துக்கு பிறகோ அவர் தனக்கான உருவா நடவடிக்கையை மாத்திடுவார். அவர் தான் போற பாதையில போய்த்தான் ஆவார். ஆனால் உங்களுக்கான சந்தர்ப்பத்தையும் சூழலையும் நீங்க கொடுக்க தவறி போட்டு கையேந்தி நிக்கிற வாழ்க்கை இதே தளங்கள்ல நாங்கள் கதைக்கத்தான் போறோம், கதைச்சுத்தான் ஆக போறோம்.